எல்லாம் தமிழில் இருக்கா? இப்போ ஜாதகம்னு ஒரு கட்டம் இருக்கா?
ஆமா.
அதை கிளிக் பண்ணுங்க.
ஆ ஓப்பன் ஆயிடுச்சு. அதுல பேரு இந்த இதெல்லாம் கேக்குது.
ஆமாம், பேர் போடுங்க. பேர் வந்து ஏதோ ஒரு பேர் போடுங்க.
ஏதோ ஒண்ணு போட்டுக்கலாம்.
ஆமாம், எது பேர் உனக்கு தெரியுமோ அதை போடுங்க. ஓகே.
ம் ம்.
ஆ, ஆங்கிலத்துலேயும் டைப் பண்ணலாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா, அது ஆங்கிலத்துல தான் அது டைப்.
ஆமாம், அப்புறம் நீங்கள் இது தேதியில் கிளிக் பண்ணுங்கள். பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இருக்கும், அதில் கிளிக் பண்ணி.
ஆனா அது பேர் போட்டாதான் அது ஓப்பன் ஆகும்.
ஆமாம், முதல்ல டே பேரை போட்டுட்டு அப்புறம் அந்த தேதியை கிளிக் பண்ணணும்.
இருங்க ஒரு நிமிஷம். ம். நம்ம எந்த பேர் வேணா, நம்ம பேரை போடாம எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாமா?
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு ஆளோட நபரோட பேரை எழுதணும் முதல்ல. ஃபஸ்ட்டு அதை பண்ணிவிடுங்க.
ஆமா.
ரெண்டாவது அந்த தேதியை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே ஓப்பன் ஆகும் ஒரு விண்டோ.
ம்.
அதில் வரும் பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வருதா?
ஆ,
தேதியை கிளிக் பண்ண உடனே வரும்
ஆமா, அது பத்து பிப்ரவரி இது.
இருபத்தஞ்சி, அது கீழே அது கீழே பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வரும். மேலே வந்து ஒம்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குல்ல. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வருஷம் இருக்கிற காலத்தில் நீங்கள் அந்த நம்ம விரலை வச்சுக்கிட்டு கீழே தள்ளணும்.
ம்.
அந்த வருஷம் இருக்குது பாரு, அதில் விரலை வச்சு கீழே தள்ளுங்க.
ஒரு நிமிஷம்.
சும்மா அப்படி தள்ளுங்க, கீழே தள்ளுங்க.
ஆ, இது அடிப்படை லக்கணம் இதெல்லாம் வருது.
ஆஹா, நீங்கள் அங்கெல்லாம் போகக்கூடாது. நீங்கள் இது இந்த இப்போ ஜாதகத்தை நீங்கள் ஜ முதல்ல ஜாதகத்தை உருவாக்கணும். நீங்கள் அங்கே இல்லை இல்லை, நீங்கள் எப்படி ஓப்பன் ஆகும்?
ஓப்பன் ஆயிடுச்சு அது.
நீங்கள் இது அது தப்பு. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து நான் சொல்கிறத செய்யணும். நீங்கள் கவனமாக முதல்ல திரும்பவும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஜாதகன்ற கட்டத்தை கிளிக் பண்ணுங்கள்.
ம், பண்ணிட்டேன். அதுல பேர் போட்டு ஆ போட்டேன்.
ஆச்சா, பேர் பேரை போடுங்க. முதல்ல போடுங்க நீங்கள் பேரை.
பேர் போட்டு இன்னைக்கு டேட்டு.
ஆ, இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. பேரை போட்டிங்களா இல்லையா?
ஆ, போட்டேன்.
ஆ, போயிட்டு அந்த விரலில் அந்த தேதின்ற இடத்துல கிளிக் பண்ணுங்கள் முதல்ல.
ஆ, பண்ணிட்டேன்.
இப்போ பாருங்கள், ஒரு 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 இது ஓப்பன் ஆகுதா? சின்ன விண்டோ ஒன்று வெள்ளை கலரில் ஓப்பன் ஆகும்.
ஆமா, அதுல டேட்டு எல்லாமே வருது.
இருங்க இருங்க இருங்க. இப்போது அதில் வருஷ காலம் ஒன்று இருக்குது. முதல்ல நாள் காலம், ரெண்டாவது மாத காலம், மூணாவது வருஷ காலம்.
ஆமா ஆமா ஆமா.
வருஷ காலத்தை கீழே தள்ளிங்களா தான் பழைய வருஷங்கள்லாம் வர ஆரம்பிக்கும்.
ஆமா ஆமா. ஆ,
ஸோ அதில் எந்த வருஷத்தில் அவர் பிறந்தாரோ அந்த வருஷத்தை கொண்டாந்து நிறுத்துங்க.
சரிங்க ஐயா.
ஆ, நிறுத்துங்க நிறுத்துங்க, அந்த வருஷத்தை கொண்டாந்து நிறுத்துங்க.
நம்ம குத்து மதிப்பா இன்னைக்கு டேட்டு பிப்ரவரியே போட்டு இப்ப இருபது பன்னெண்டு
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறத மட்டும் தான் நீங்கள் செய்யணும், வேறு எதுவும் செய்யக்கூடாது. நீங்கள் நான் சொல்கிறது அந்த வருஷத்தை கொண்டு வாங்க முதல்ல.
வருஷத்தை இரு- இருபது பன்னெண்டுன்னு கொண்டாந்துட்டேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
சரி, வச்சுக்கிட்டீங்களா? அடுத்தது மாத காலத்தில் நவுத்துங்க. எந்த மாதம் வேணுமோ அந்த காலத்தை நவுத்தணும். நவுத்தி
ஆனா இன்னைக்கு மாசமே இருக்கக்கூடாதா?
இல்லை இல்லை, என்ன அந்த ஆளோட பிறந்த தேதி நேரம் என்ன, அதை தான் எடுத்துக்கணும் நீங்கள்.
ஓகே, அந்த ஜாதகம் உங்களுக்கு நீங்க
ஆமாம், முதல்ல ஒரு ஜாதகத்தை தயாரிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இது எப்படி ப்ரிப்பேர்
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து இது வந்து பிரசனத்துக்குன்னா என்ன பண்ணுங்கள், திரும்பவும் அந்த பத்து வெறும் பேரை போட்டுட்டு அந்த பத்து இருபத்தஞ்சி எதையுமே பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுடுங்க. பத்து இருபத்தஞ்சி நேரம் பதினொன்று இருபத்தொன்று அப்படியே இருக்கட்டும்.
ஆமா.
இடத்த இடத்த மட்டும் ஆக்ரான் இருக்கும், அதை உங்கள் ஊர் பேரை போடுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ, எந்த ஊர் இருக்கீங்க நீங்கள்?
ஆ போட்டிருக்கு போட்டு திருச்சியில அங்க.
ஆ, ஸோ திருச்சி டைப் பண்ணிக்கோங்க. திருச்சி டைப் பண்ணிவிட்டு அதை ஓகே போட்டிங்கன்னா திருச்சி வரும். அதை செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ண உடனே திரும்ப வந்துடும். ஆனா பெண்ணான்றது செலக்ட் பண்ணணும். இதில் இது இது ஆனா பெண்ணா என்னது?
ம். ஆ பெண்ணுன்னு போட்டிருக்கேன்.
ஆ, பெண்ணுன்னு போட்டிருக்கீங்க இல்லையா? அப்புறம் இந்த செட்டிங்னு காலத்தில் போய் என்டர் பண்ணுங்கள். செட்டிங்
ஆ ப்ளஸ் இருக்கு. ஆ பண்ணி
செட்டிங் செட்டிங்கில் போட்டிங்கன்னா கீழே திரும்பவும் ஓப்பன் பண்ணணும்.
ஆமா.
அங்கே பாருங்கள், கேபி ஹோரை என்னன்னு வருது பாருங்கள்.
ஆமா. ஆ கரெக்ட்டுங்க.
ஆ, அந்த இடத்துல அந்த இடத்துல என்ன என்னென்ன ஒரு நூறுன்னு போட்டுக்கோங்க.
கரெக்ட். Okay okay. வந்து
இப்போ சும்மா
ம் ம்.
கேபி அயனாம்சம் பழைய பழையதாக இருக்கணும், அயனாம்சம் மாற்றக்கூடாது.
ஆ நூறுன்னு போட்டுக்கிட்டேன்.
நூறுன்னு போட்டு அது கீழே வருது அயனாம்சம் கேபி பழையன்னு இருக்கணும்,
ம் ம். ஆ இங்கே புதியன்னு இருக்கு. நான் பழசு ஆ சரிங்க.
பழசுன்னு மாற்றிக்கோங்க. மீதியெல்லாம் டிஎஸ்டிலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஆ ஒன்றுமே பண்ணல.
ஆமாம், ஜஸ்ட்டு ஜாதகம் கணிக்கவும்.
அது அதை கிளிக் பண்ணிடுறேன்.
ஆமாம், பண்ணுங்க.
ஓப்பன் ஆகுது.
அப்போ இல்லை இல்லை கிளிக் பண்ணுங்கள், பாருங்கள் என்ன நடக்குதுன்னு.
ம்.
அப்போ ஒரு விண்டோ வரும், பிளான் மேம்படுத்துங்கள்னு வரும். அதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த இன்ட்டு நம்ம இன்ட்டு மேலே கிளிக் பண்ணால் அது அட்வர்டைஸ்மெண்ட், இது அவனோட அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதை அதை க்ளோஸ் பண்ணிட்டு இன்ட்டு
இல்லை, அது எனக்கு விளம்பரம்லாம் ஒன்றும் வரல. அடிப்படை லக்கணம் நவாம்சம் இது மட்டும் வருது.
இல்லை இல்லை நீங்கள் அந்த இன்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஜாதகம் கணிக்கணும்னு திரும்ப ரெண்டாவது ஆரம்பிச்ச உடனே இது வரும்போது இங்கே கீழே வந்து தொடர்ந்து செல்கன்னு ஒரு ஒரு எழுத்து இருக்கு பாருங்கள். கா அடியில் அந்த அந்த விண்டோக்கு அடியில் மின் பின்ன பிளான் மேம்படுத்துகள் கீழே தொடர்ந்து செல்கன்னா தொடர்ந்து செல்க அமுத்தணும்.
ம், ஜாதகம் கணிக்கவுங்கிறத அமுக்கிட்டாக்கா நமக்கு இதுதான் வருது.
அடிப்படை லக்னம் வருதா?
ஆமா, அடிப்படை லக்கணம் நவாம்சம் இது எல்லாமே
கரெக்டு. இப்போ லக்னம் இதுதான் லக்னம். அந்த நேரத்தில் இருக்கிற லக்ன ராசி கட்டம் இதுதான்.
ஆமா, நமக்கு உகந்த லக்கணம் இதுதான். ஆ, இதை வச்சு நம்ம எப்படி சொல்றது?
ஆமாம், இது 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 இதுதான் வந்து லக்ன கட்டம் அது.
ம்.
அப்புறம் அப்படியே ரைட்லேயே நவுத்துனீங்கன்னா நவாம்சம், அப்புறம் க்ளவுட்டுன்னு வரும், சந்திரன்னு வரும், பாவகட்டம்னு ஒன்று வரும்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
இதுதான் கேபி ஹாரோஸ்கோப். எங்கே பாருங்கள், ரோமன் லெட்டரில் இருக்கும்.
ம்
சிம்ம லக்னம் இருபத்தாலு டிகிரியில் இருக்குது லக்னம்.
ம்.
அப்புறம் கேது வந்து ஒன்றாம் பாவத்தில் தான் இருக்குது. அது வந்து கன்னி லக்கணத்தில் இருந்தாலும் கேது ஒன்றாம் பாவத்தில் தான் இருக்குது.
இது இது பாவகட்டம்.
ஆமாம், அது பாவக்கட்டத்தை கிளிக் பண்ணணும் நீங்கள், அவ்வளோதான். அது கிளிக் பண்ணால் பாவக்கட்டம் வந்து நிற்கும்.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. அது ரோமன் லெட்டர்ல வருது.
அதில் லக்னம் இருபத்தாலு டிகிரி வருது அது லக்னம்.
ஆமா ஆமா. ம்
அப்புறம் கேது வந்து ப ஒன்றாம் பாவத்தில் தான் இருக்குது. கேது கன்னி ராசியில் இருந்தாலும் அது ஒன்றாம் பாவம் தான் கணக்கு.
ம் ம் ம்.
கேபி ஜோதிடத்தில் கேது ஒன்றில் தான் இருக்குன்னு அர்த்தம். லக்ன பாவத்தில் தான் இருக்குது. ரெண்டாம் பாவம் ஆரம்பம்னா கன்னியில் இருபத்தி நாலு டிகிரி இருபது இருபது மினிட்டு. மூணாம் பாவம் வந்து துலாமில் இருபத்தி நாலு நாற்பது. ஸோ இப்படியே போகிறோம். நம்ம போனோம்னா பார்க்கலாம் எல்ல ஒவ்வொரு பாவமும் அதனோட ஆரம்ப முனை எந்த டிகிரியில் இருக்குன்னு தெரியும், கிரகங்கள்லாம் எந்த டிகிரிலையும் இருக்குன்னு தெரியும். ஸோ இதை பார்த்துக்கிறீங்க முதல்ல.
ஆமா பார்த்தாச்சு.
பார்த்துட்டு இதில் வந்து அப்புறமா அடுத்தது கிரகங்கள்னு ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஆமா இருக்குங்க. ஆ.
ஸோ கிரகங்களை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரகம், ராசி, அப்புறம் அது எந்த டிகிரியில் இருக்குது அப்படின்றது எழுத்துல கொடுக்கும்.
ஆ,
நட்சத்திரம் என்ன, இந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு அன்றதும் அதில் இருக்கும்.
ம், ம், ம்.
அப்புறம் அடுத்தது கிரகங்கள் உபகிரகம்னு இருக்கும்.
ஆமா இருக்கு.
அதில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வரும் ராசி, நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப நட்சத்திரம் டேபிள் வந்துடும்.
ஆ, ஆ.
ஆச்சா, அடுத்து திரும்ப நகர்த்திக்கினீங்கன்னா பாபா அட்டவணை வரும்.
பாவ அட்டவணை. ஆ.
இதில் வந்து பாவம், ஒவ்வொரு பாவம் எத்தனை டிகிரி இருக்குது, எந்த ராசியில் இருக்குது, அதை ப பாவ மத்தியமெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஆச்சா, அப்புறம் அடிப்படை விவரங்கள்னு இருக்கும், அதுவும் விட்டுடலாம். பஞ்சாங்கம், ஆமாம், அஷ்டவர்க்கம், இதெல்லாம் வேண்டியதில்லை.
ஆமா ஆமா.
ஆனால் நம்மளுக்கு வந்து அந்த பாவத்தோட இது வேணும், பாவத்தோட அட்டவணை.
ம்,
பாவ அட்டவணையில் அந்த பாவ பாவங்கள் எந்தெந்த இதில் இருக்குது, உபநட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது இருக்கணும்.
ம், ம், ம்.
கிரகங்கள், உபகிரகங்கள், பாவ அட்டவணை. இது இதில் பாவ அட்டவணை, அப்புறம் மத்தியமாக
உபகிரகம். இதுல இதுல வந்து அந்த உப உப நட்சத்திரம் வந்து வராது, வருங்களா?
இல்லை இல்லை அதுதான் இது உபநட்சத்திரம் வரணும். அதான் பார்க்குறேன் நான், எங்கேயும் அது மிஸ் ஆகிடுது, எங்கே இருக்குன்னு தெரியல, இது பார்க்குறேன்.
ஆ,
ஆனால் இருக்கணும், வழக்கமாக இருக்கும் அது.
இருக்கும். ம். நான் இதை வந்து ஜாதகத்துல தான் போடுவேனே தவிர இப்ப நீங்க சொன்ன நம்பர் படி நான் இது வரைக்கும் நான் அதுல போய் எடுக்கல.
இல்லை, எல்லாமே ஒன்று தான், ஜாதகமும் ஒன்று தான், இந்த பிரசன்னமும் ஒன்று தான். நீங்கள் போடுறத மட்டும் தேதி பிரசன்னது இந்த இதை போட்டு
ஆனாங்கய்யா, ஜாதகம் வந்து நம்ம பார்க்கணும்னா அவங்களோட அந்த பிறந்த டைமும் வந்து இதுல பார்க்கும்போது கரெக்டா இருக்கணும். இல்ல இதுல வந்து டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்றாங்க குழந்தை பிறந்து.
இல்லை இல்லை அதெல்லாம் அதெல்லாம் இதில் பண்ண முடியாது, அதெல்லாம் இதில் பண்ண முடியாது.
ஆனா அப்படி எடுத்தாதான் நமக்கு ஆன்சர் அவங்க கேட்கிற கேள்வி.
அது கரெக்டு. அதனால தான் அதனால தான் எப்போவுமே முதல்ல உறுதி செஞ்சுக்கணும், அந்த கொடுத்துருக்கிற டைம் வந்து இது வந்து சரியா அப்படின்ட்டு.
அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இதை எப்படி எடுப்பேன்னா, நான் அந்த கிளாஸ் வந்து படிக்கல. ஆனா அவங்க அந்த ஓப்பன்ல விட்டுருக்காங்க. ஏஎல்பி இருக்குல்ல, ஏஎல்பி அதுல வந்து அவங்க ஒரு பத்து பர்டிகுலர் ஒரு ஏழு எட்டு பேத்துக்கு நான் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணிட்டேன் அதுல போய்.
ஆமாம். ஆ
அதுல எடுத்தீங்கன்னா இது செலவே இல்லாம அதுல எடுத்தீங்கன்னா நீங்க ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா போதும்.
ஆ
அதாவது கொஞ்சம் ஏஜ் கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம எடுத்துட்டோம்னா ஆஹ் அதுல வந்து அவங்களுக்கு இந்த இந்த டைம்ல கல்யாணம் நடந்துச்சு, இந்த டைம்ல குழந்தை பிறந்துச்சு, இந்தந்த டைம்ல ஃபங்க்ஷன் பண்ணாங்க, இந்தந்த டைம்ல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, அப்பா இறந்தாங்க, அம்மா இற- இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா இதை வச்சு அந்த குழந்தைங்களுக்கு அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் நம்ம இதை எடுக்க முடியும்.
ம் ஆ ஆ சரிதான். ஓகே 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 ஓகே.
ஆஹ் அந்த சாஃப்ட்வேர் வந்து அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஜோதிடம் படிச்சவங்களுக்கு தான் அதுல வந்து அஹ் தசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம்னு கொடுத்துருக்காரு பொதுவுடை மூர்த்தி.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆஹ் அதுல போய் எடுத்து அந்த டைம் ரெக்டிஃபிகேஷனை எளிமையா பண்ணலாம். ஆனா இவ்வளவு பர்டிகுலர்ஸ் வேணும் நமக்கு.
ஆமாம் ஆமாம், அது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது.
இல்ல எல்லாத்துக்கும் யாருமே அது
ஆ, அது எல்லாத்துக்கும் கிடைக்காது, அது கிடைக்காது எல்லா எல்லாத்துக்கும்.
நான் நூ
ஆ
நூத்துல ஒண்ணு இப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அது கரெக்டா இருக்கும். நான் எனக்குமே நான் எடுத்திருக்கேன், எங்க வீட்லயும் அப்படி எடுத்திருக்கேன். எல்லாத்துக்கும் எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஆறு ஏழு பேர்
ஓகே ஓகே இல்லை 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 இருங்க இருங்க. இப்போ நீங்கள் வந்து இல்லை இதில் வந்து என்ன முக்கியமானது அந்த இது வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்ல மறந்துட்டேன்.
மூணு சொல்லிடுங்க.
அந்த லெஃப்டில் வந்து மூணு கோடு இருக்குது பாருங்கள் மேலே.
ஆமாம்மா, ட்ரான்ட்டு போட்டு அதுக்கு மேல மூணு கோடு.
இல்லை இல்லை அந்த அந்த இடதுக்கு பக்கம் மேலே வந்து மூணு கோடு இருக்கும்.
ஆமாங்க.
அந்த மூணு கோடை அமுத்துங்க.
ஆமா. ஆ
வந்தீங்கன்னா அங்கே பாருங்கள், கீழே வந்துட்டு இருந்தீங்கன்னா புக் மார்க்கு, அடிப்படை, தசை இதெல்லாம் வருது.
ஆ. ஆமா ஆமா வருது.
அப்புறம் நீங்கள் யார் பேருக்கு ஜாதகம் எழுதுனீங்கன்னா அவன் பேர் முதல்ல நிற்கும் மேலே.
ம்.
நீங்கள் யாரோட பேரை போட்டு ஜாதகத்தை தயாரிச்சிங்களோ அவனோட பேர் அங்கே நிற்கும். அப்புறம் கேபி கே கேபி முறைன்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணணும்.
ஆமா, நிக்குதுங்கய்யா.
அதை சொல்ல மறந்துட்டேன் நான். இந்த கேபி முறையை கிளிக் பண்ணணும்.
ம் ம்.
கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்போ கேபியில் எல்லாம் வந்துடும். கேபி வந்து ஃபஸ்ட்டு இது வந்து கேபியில் என்னென்ன இதில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் தெரியும். கேபி கட்டம் தெரியும், ராசி தெரியும், கிளவுண்ட்டு, கிரகங்கள், பாவ ஆரம்ப முனை அப்படின்னு வரும்.
ஆமா, அது எல்லாம்.
இதில் அங்கே தான் வந்து இந்த பாவங்கள், இந்த பாவங்களோட ராசி, ராசி எந்த ராசியில் இருக்குது, அப்புறம் ராசியோட அதிபதி யார், நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப நட்சத்திரம் புரிஞ்சுட்டா அதில் இருக்கா?
ஆ ஆமாம்மா.
ஸோ இப்போ வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு, கல்யாணத்துக்கு கேட்குறாருன்னா நீங்கள் இதில் ஏழாம் பாவத்தில் போயிட்டு உபநட்சத்திரத்தை பார்க்கணும் யாருன்ட்டு.
ஏழாம் பாவம்.
ஸோ புதன், அப்படி புதன்னு பார்த்துட்டு கிரக காரகத்துக்குள்ள அட்டவணைக்கு போயிடணும். கிரக கட்டம்னு ஒன்று இருக்குல்ல, க்ளவுட்டுக்கு அப்புறம் வரும் கிரகங்கள்னு வரும்.
ஆமா ஆமா. ம்.
அதில் புதனோடது யார் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்குறோம். செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கார்.
ஆ கிளவுட்ல ஆ
கரெக்டாக கரெக்டாக வருதா? க்ளவுடுக்கு அப்புறம் கிரகங்கள், கிரகங்கள் அட்டவணைக்கு போகணும்.
கிளவுடு போட்டோம்னா
இல்லை, க்ளவுடுக்கு அப்புறமா இருக்கிற காலம் அதில் தடைக்கூடாது. நீங்கள் கிரகங்களை தான் வரணும்.
கிரகங்கள் கிரகங்கள் ஆ
நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது பாவ ஆரம்ப முனை, கிரகங்கள், இந்த ரெண்டு காலம் தான்.
அதுல வருது எல்லாமே.
அதில் வருதா? புதன் வந்து செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கா?
ஆமாங்கய்யா.
ஆ ஸோ அப்புறம் நகர்த்திட்டே வாங்க, மேலே நகர்த்திட்டே வந்துட்டு கிரக குறிகாட்டிகள்னு வரும். அந்த பாவ முனை அப்புறம்
ஆமா, கிரக குறி கருத்து குறியீடுன்னு இருக்கு.
அதான் அதுதான் அதுதான் குறிகாட்டிகள் தான். அது இந்த கிரகம் குறிகாட்டுற வீடு தான் கிரக.
ஆமா ஆமா ஆமா. சிக்னிஃபிகன்ட்.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து நான் பார்த்தது புதனோட நட்சத்திரம் செவ்வாய் தானே பார்த்தோம்.
ஆமா.
செவ்வாய் என்ன குறிகாட்டுதுன்னு பாருங்கள். நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பதினொன்று வருது.
ஆ ஆ ஆமா, நான் ஒண்ணு நாலு, இது எனக்கு வந்து ஆறு ஒன்பதுன்னு வருது செவ்வாய்க்கு.
அச்சா, ஓகே. நீங்கள் என்ன நம்பர் போட்டீங்க அந்த இதுக்கு?
நூறு தான் போட்டேன், நூறு தான் போட்டேன். நீங்க சொன்னது பேர் மட்டும் உல்டாவா போட்டு விட்டுச்சு.
பாருங்கள், க மாற்றி வருதே. எனக்கு எப்படி கரெக்டாக இருக்குது? எனக்கு ஒரு மாதிரி வருது, உங்களுக்கு வேறு மாதிரி வரக்கூடாது.
ஆ, நான் திருச்சின்னு போட்டேன்,
நீங்கள் அந்த ஆ நீங்கள் திருச்சி போட்டிங்களா? ஓகேண்ணா.
அதனால மாறி இருக்கலாம்.
ஆ ரைட் ரைட். நான் அது போல். ஸோ அதனால் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏன்னா திருச்சி என்னோட இடத்துல
இதில் முக்கியமானது நீங்கள் அந்த கேபின்ற அந்த மூணு கோடில் கேபி முறைன்ற இடத்துக்கு வந்தீங்கன்னா தான் அந்த டேட்டா கிடைக்கும் உங்களுக்கு.
இப்ப இது இதுல வந்து பாவ முனையில கரெக்டா நீங்க புதனை எடுக்க சொல்றீங்களா ஐயா?
ஏழாம் பாவத்துக்கு நான் எடுத்து சொன்னார். ஏழாம் பாவத்துக்காக சொன்னேன். ஏழாம் பாவத்தோட உபநட்சத்திரம் யாரோ அவரை எடுத்துக்கிட்டு அந்த கிரகத்துக்கு கிரக அட்டவணைக்கு போய் அந்த கிரகத்தோட நட்சத்திரத்தை பார்த்துட்டு அப்புறம் கிரக குறிகாட்டிகளுக்கு போய் அந்த நட்சத்திர கிரகத்துக்கு என்ன குறிகாட்டுது அப்படின்றத டக்குன்னு எடுத்து வச்சுக்கணும்.
அப்ப இது சம்பந்தப்பட்டதுன்னா அதுங்க அது நடக்கும்.
ஆமாம், இதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள், நான் ஏற்கனவே ஒரு அட்டவணை ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இதுலயே குறியீட்டுகள் காணல் ரெண்டுன்னு போட்டிருக்குங்களா, அது என்னங்க?
கிரக இது
குறிகாட்டிகள்ல ஆஹ் வீடு வீடு குறிகாட்டும்னு போட்டு ஆஹ் காணல் குறி குறியீடு ரெண்டுன்னு போட்டிருக்கு.
இல்லை இல்லை கிரகங்கள் கிரகங்கள் குறிகாட்டப்பட்ட
அதுல காணல் ரெண்டுன்னு.
அடுத்த காலத்தில் நீங்கள் சொல்கிறது அடுத்த அடுத்த காலத்தில் தானே சொல்கிறீங்க. வீடுகள் குறிகாட்டும் அப்படிங்கிறது தானே.
ஆமா ஆமா ஆமா. ஆஹ்
அதுதான் அதுதான் பாவம் என்ன குறிகாட்டுதுங்கிறது. பாவ குறிகாட்டிகள், இது பேர் பாவ குறிகாட்டிகள்.
அப்ப இது இப்ப இது புதனையும் செவ்வாயும் எடுக்கணும். செவ்வாய் நம்ம எதுக்கு எடுக்கிறோம்?
இல்லை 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 நீங்கள் முதல்ல வந்து ஸ்டெப் என்னென்னா, ஃபஸ்ட்டு உபநட்சத்திரம் எந்த கேள்விக்குரிய உபநட்சத்திரம் எதுன்னு தெரியணும்.
அந்த உப நட்சத்திரம் வந்து ம்,
கேள்விக்குரிய உபநட்சத்திரம் தெரிஞ்ச உடனே அந்த கேள்விக்குரிய பாவம் என்னன்னு தெரியணும். நான் திருமணம் பற்றி கேட்குறான்னு அசியூம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமா.
அதனால நான் ஏழாம் பாவத்தை பார்க்கணுன்னு சொன்னேன். ஏழாம் பாவத்தை பார்த்துட்டு அங்கே போய் ஏழாம் பாவத்துக்கு எந்த பாவத்துக்கு இவனோட உபநட்சத்திரம் என்னன்னு நம்ம பார்க்குறோம். இந்த உதாரணத்தில் புதன் புதன் உபநட்சத்திரமாக வருது. அதை பார்த்துட்டு திரும்ப கிரகங்கள் கிரகங்களோட இதுக்கு போகணும். பின்னாடியே பின்னாடி இருக்கும் பாவ ஆரம்பம் பண்ணி முன்னாடி இருக்கிறது தான் கிரகங்கள். அதில் போய் அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அது செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும். இந்த செவ்வாய் இருக்குது.
செவ்வாய்
அதனால நான் என்ன பண்ணுறேன், இப்போ திரும்பவும் குறிகாட்டிகளுக்கு போயிட்டு கிரக குறிகாட்டிகளில் போய் அந்த செவ்வாய் நட்சத்திரத்தை என்ன குறிகாட்டுதுன்னு பார்க்குறேன். அங்கே வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு எனக்கு காமிக்குது. நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பதினொன்றுன்னு காமிக்குது. நான் வந்து அந்த அட்டவணையை எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல ஒரு அட்டவணை கொடுத்தாரு அவர், என்ன பாவங்கள், அது என்ன பார்க்க வேண்டிய வீடுகள் என்ன, திருமணத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு என்ன முக்கிய பாவம் அதை பார்க்கணும்னா அதுக்கு பார்க்க வேண்டிய வீடுகள் என்னன்னு அதில் இருக்குது. ரெண்டு ஏழு பதினொன்றுன்னு இருக்கும். அந்த ரெண்டு ஏழு பதினொன்று இந்த ச இந்த இந்த செவ்வாய் வந்து வர குறிகாட்டிகளில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். ரெண்டோ ஏழோ பதினொன்னோ ஏதாவது ஒன்று குறிகாட்டினா போதும், அவருக்கு திருமணம் நடக்கணும். இந்த உதாரணத்தில் பார்த்தீங்கன்னா பதினொன்று குறிகாட்டுது, அதனால் அவருக்கு திருமணம் நடக்கும்ன்றது உறுதியாயிடுச்சு.
உறுதியாயிடுச்சு. ஓ,
இவ்வளோதான், இவ்வளோதான்.
புரியுது புரியுது. ஆனா இது கொஞ்சம் டீப்பா, இது கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியா எடுத்துருவாங்க, புதுசா கத்துக்கிறவங்களுக்கு வராது. ஆனா இதை நீங்க அடுத்த கிளாஸ்ல இதை இதை போட்டீங்கன்னாக்கா நல்லா எல்லாத்துக்குமே
இல்லைம்மா, இல்லை இல்லை இது அம்மா அம்மா இல்லை ஏம்மா உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுதா இல்லையா? நீங்கள் அடுத்த கிளாஸை விடுங்கம்மா.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா, நல்லாவே புரியுது.
அவ்வளோதாம்மா.
நான் கேட்டேன்.
அதை தான் இது, இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானதான் இது, கஷ்டமே இல்லை. இதில் என்ன ஆயிடுத்துன்னா, இதில் நிறைய டேபிள்கள் வந்துடுச்சு.
ஆமா.
அதனால் அதை பார்த்த உடனே ஒவ்வொருத்தருக்கும் ஆர்வம் இருக்கும், ஒவ்வொரு டேபிளும் என்ன காமிக்குது என்ன காமிக்குதுன்னு. ஆனால் நம்ம நாம் யூஸ் பண்ண வேண்டியது நான் சொன்ன மாதிரி அந்த பாவ குறிகாட்டிகளோட டேபிள் வேணும், கிரக குறிகாட்டிகளோட டேபிள் வேணும். அப்புறமேட்டு கிரகங்கள் என்ன குறிகாட்டுதுன்னு தெரியணும், பாவங்கள் என்ன குறிகாட்டுதுன்னு தெரியணும், அப்புறம் தசாபுத்தி அந்தரம் தெரியணும். இந்த அஞ்சு தான் நம்ம பார்க்கணும்.
ஆமா.
அதில் மீதியெல்லாம் நிறைய இருக்கும், அதை பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் முக்கியமானது இதில் என்னென்னா, இந்த நம் இந்த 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 பேரை போட்டு தேதியை போட்டு இந்த இது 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 இந்த இந்த ஹாரஸ்கோப்பை ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த மூணு கோடு அமைக்கி கேபி முறைங்கிற இடத்துக்கு வரணும்.
கரெக்ட். ஆமா.
வராமையே அங்கேயே பார்த்தீங்கன்னா சரியாக புரியாது. ஏன்னா அதெல்லாம் பாரம்பரிய முறையில், அதெல்லாம் பாரம்பரிய முறை, அதெல்லாம் பாரம்பரிய முறை.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
ஸோ நீங்கள் கேபி முறைக்கு வந்துட்டு அப்புறமா போய் அந்த பாவ ஆரம்ப முனை கட்டத்தை கிளிக் பண்ணிங்கன்னா எந்த பாவத்துக்கு உங்களுக்கு வேணுமோ அதை பார்த்துட்டு கிரகத்துக்கு வந்து கிரகம் வந்து என்னத்தை எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்த்துட்டு நட்சத்திரத்தை எடுத்துகிட்டு போய் குறி நட்சத்திர குறிகாட்டியில் கிரக குறிகாட்டியில் அது என்ன குறிகாட்டுதுன்னு டக்குன்னு பேனாவை எடுத்து எழுதிக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடைச்சிடும்.
இது எவ்வளவு நிமிஷத்துக்குள்ள நடக்கணும் இந்த விஷயம்?
இது பண்ணிடலாம், ஒரு பழகா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். இது ஒன்றும் கஷ்டமே இல்லை. நீங்கள் கரெக்டாக செய்யணும், அவ்வளோதான்.
ஆ, அந்த
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் தெரிஞ்சிடும்.
போட்டு ஆ, ஆ, ஆ.
இல்லை இல்லை, நீங்கள் எதுவும் போட வேண்டியது இல்லை. நீங்கள் போட வேண்டியது பிறந்த பேர், அந்த அந்த நேரம், அந்த அந்த அவங்க நம்பரை வாங்கி வச்சுக்கணும் முதல்ல.
அந்த நம்பர், அந்த கேள்வி கேட்கிற நம்பர்.
அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு நம்பரை கேட்கக்கூடாது.
ஆமா.
முதல்ல கேள்வியும் நம்பரும் எந்த ஒரே டைமில் எழுதி தர சொன்னோம் அவரை.
ம்.
அதுக்கப்புறம் தான் இதை ஓப்பன் பண்ணணும் நம்ம போய்.
இப்ப இந்த நம்பருக்கு நீங்க வந்து முதல் சொன்னீங்கல்ல, அது என்ன சொன்னீங்க? நம்பர் எடுக்கிறதுக்கா?
ஹோரரி நம்பர், ஹோரரி நம்பர் இது பேர்.
ஆமா, ஹொராரி நம்பர் அது தெரியும்.
ஆ
ஆ, அது இந்த ஆஸ்ட்ரோ சேஜ்ல ஹோம்ல போய் எப்படி எடுக்க சொன்னீங்கன்ட்டு நான் கேக்குறேன். அது மறந்துருச்சு. இப்ப
இல்லை இல்லை, அதாவது அந்த இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டேங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு
ஜாதகத்துல ஜாதகத்துல போய் எடுக்க சொன்னீங்க.
இல்லை இல்லை இது இது நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு, திரும்ப சொல்ல முடியும் அதை. அதாவது அதாவது இப்போ திரும்பவும் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுங்கள்.
க்ளோஸ் பண்ணிட்டேங்க ஐயா. ஆ, ஜாதகம் ஓப்பன் பண்ணிட்டேன். பேர் உள்ளிடவும்னு வருது.
ஆமாம், நீங்கள் பேர் போடுறீங்க இல்லையா?
ஆமா ஆமா. ம்.
அதான் போட்டீங்க, இப்போ பேர் போடுறீங்க.
ம்.
வச்சா பேர் போட்டுட்டு
ஆ, அதுல ஸ்டோர் ஆயிருச்சு. அந்த போட்ட இதே நான் எடுக்கிறேன், அதுவே வருது திரும்ப.
அதான் அது நீங்கள் புதிய ஜாதகம்னு கிளிக் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், மேலேயே புதிய ஜாதகம்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, கிளிக் பண்ணோன்னே வந்துருச்சு.
நேம் வரும், அந்த இடத்துல புதுசாக பேர் போட்டுக்கோங்க.
ஆமா
தேதி இதே இப்போ இப்போ என்ன டைமோ அதான் காமிக்கும். ஆக்ரான்னு இருக்கும், அந்த ஆக்ராவை மட்டும் நீங்கள் இருக்கிற ஊரை மாற்றிக்கோங்க.
ஆமா. ம்.
நீங்கள் இருக்கிற ஊரை ட்ரிச்சியோ என்ன போட்டுக்கோங்க.
ஆ, வந்துருச்சு எல்லாம். அது பழைய இதே வந்துருச்சு.
அப்புறம் என்னன்னா
இல்ல இல்ல, திரும்பி அதுக்கு எப்படி நம்ம போறதுங்கிறது.
இல்லை இல்லை இல்லை, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து செட்டிங்னு இருக்குது, அந்த இடத்த கிளிக் பண்ணணும். நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் செட்டிங்கை போய் கிளிக் பண்ணணும்.
ம்.
செட்டிங் இருக்குல்ல,
ஆமாங்க.
அந்த இடத்துல பாருங்கள், பேர், நான் வருஷம், அந்த நாலு நேரம், கீழே திரு திருச்சி ஆனா பெண்ணான்றது எழுதிட்டு சேமிக்கணும்னு ஒரு பட்டன் இருக்கும்.
அந்த ஆ கரெக்ட். சே சேமிக்கணும்னு இருக்கு.
அதுக்கு பக்கத்தில் செட்டிங் இருக்கும்.
பக்கத்துல சே செட்டிங்ஸ் போட்டு பிளஸ் போட்டு.
செட்டிங், ஆமாம், செட்டிங்கை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அங்கே வந்து ஹேப்பி ஹோரரி நம்பர்னு வரும்.
ஆ ஆ கரெக்ட். இது இதுதான் நான் கேட்டேன்.
இங்கே என்டர் பண்ணணும், இங்கே நம்பர் என்டர் பண்ணணும், இங்கே என்டர் பண்ணணும், அவ்வளோதான்.
இருக்கு இருக்கு. அதே நூறு வருது.
சரி, இல்லை வரும்.
வந்துருச்சு வந்துருச்சு.
ஆனால் நீங்கள் புதுசாக ஒரு ஜாதகம் எடுக்கும்போது இந்த இடத்துல என்டர் பண்ணணும் நீங்கள்.
புதுசா இல்ல இல்ல நான் இதுக்கே இது ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்படி போறதுங்கிறதுக்கு இந்த கொராரி நம்பருங்கிறது வந்து இப்ப இதுதான் வருது. நான் நீங்க சொல்றாப்புல இந்த நார்மலா பாரம்பரியம் இதுவும் இந்த கேபி இதுவும் தான் இதுல நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இதுலயே அஹ், தசா புத்தி அந்தரம்லாம் எடுத்தா அதே ஒரு அந்த இப்ப நம்ம யாரு ஜாதகத்தை போடுறோமோ அது வருமே தவிர, ஆனா கரெக்டா அந்த அவங்க குடுக்குற டேட் ஆஃப் பர்த் போட்டு எடுத்தாதான் அவங்க கேக்குற பலன் ஒழுங்கா வரும். இது நம்பர் படி பார்க்கும்போது இது கோச்சாரத்துல இது அவங்க கேக்குற கேள்விக்கு பதில் கரெக்டா வந்துருது இல்ல உங்களுக்கு. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது நம்பர் போடும், அதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லும் போது இது அவங்க கேக்குற கேள்விக்கு அந்த பிரபஞ்சம் வந்து கரெக்டா பதில் கொடுத்துருது இல்ல உங்களுக்கு.
இல்லை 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 கரெக்டு.
அதனாலதான்.
அதாவது அந்த ஹோரரி நம்பர் ஏன் வந்து கேள்வி கேட்டவரோட கேட்கணும் அப்படின்னா, அது அவர் மனசுலேருந்து அந்த நம்பர் வர்றதுனால அவருக்கு அது லக்னமாக செயல்படுது.
ஆமா ஆமா.
ஏன்னா நம்மளுக்கு பிறந்த நேரம், நம்மளுக்கு பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர் மூணும் தெரியலை.
லக்னமா
நம்ம ஹோரரி தான் பார்க்குறோம்.
தெரியல.
அந்த ஹோரரிலேயே இந்த நபருக்கு எந்த லக்னத்தை நம்ம எடுத்து பலன் சொல்லணுங்கிறது அவர்கிட்ட இருந்தே வாங்குறோம் அந்த நம்பரை.
வாங்குறோம் வாங்க இப்போ.
அது வாங்கினா அது வந்து வருதுன்னு அவர் சொல்கிறாரு. அவர் கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரி நம்பர் அவங்ககிட்ட இருந்து வாங்கும்போது இது வந்து அவனுக்கு லக்னமாக வந்து செயல்பட்டு அவனுக்கு பலனை கொடுக்குதுன்னு அவர் சொல்கிறாரு.
ஆமா. ம். கொடுக்கு. ம்.
ஓகே, புரியுதா?
ஆமா, இப்ப நமக்கு டக்குன்னு ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க, நம்ம நேத்து வீட்டுல ஒரு சாவி காணா போச்சுன்னு வச்சுக்கோங்க.
அதுதான்.
எனக்கு கார் இது மாதிரி சாவி காணா போச்சு, இது கிடைக்குமா கிடைக்காதா, எங்க இருக்கு தெரியலன்னு சொல்லும் போது நம்ம அவங்கள ஒரு நம்பர் சொல்ல சொல்லி இப்படி எடுக்கலாம்.
ஆ, அதுவும் பண்ணலாம், அதுவும் பண்ணலாம்.
அப்ப அதுக்கு நம்ம எட் எட்டுக்கு தானே போகணும். காணா போன நம்பருக்கு ஏழுக்கு போறதா எட்டுக்கு போறதா?
இல்லை இல்லை இல்லை, அது பொருள் இல்லை, அது பொருள் இல்லை, அது இல்லை, இது வந்து பொருள் தானே காணாமல் போனது, பொருள் தானே காணாமல் போச்சு.
ஆ ஆமா. ஆ சரிங்க.
ஸோ நாளை தான் பார்க்கணும் நீங்கள்.
நாலு தான். அப்ப ஒரு ஆ டபுள் ரெட்டை படம்.
சரி, பொருள் தானே, பொருள் தானே காணாமல் போச்சு.
ம் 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 ம்.
ஸோ அதை தான் அதை தான் பார்க்கணும். நாலாம் பாவத்தோட அதிபதி எங்கே எந்த வீட்டில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும்.
இப்ப ஒத்தப்பட நம்பருன்னா பொருள் அற்றதா?
இல்லை இல்லை, கேள்வி பொறுத்து தான், அப்படி கிடையாது. இப்போ வந்து என்னோட கணவர் காணாமல் போயிட்டாருன்னா நீங்கள் ஏழாம் பாவத்தை பார்க்கணும். என் மகள் காணாமல் போயிட்டாருன்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும்.
அஞ்சாம் பாவம்.
என் மகன் காணாமல் போயிட்டாருன்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும். என் அப்பா காணாமல் போயிட்டாருனாக்கா ஒன்பதாம் பாவத்தை பார்க்கணும்.
அஞ்சாம் பாவம். ஒன்பதாம் பாவம். ம் ம்.
அதில் ரெண்டும் வரும். ஒன்று வந்து காரக கிரகமும் வரும், பாவ கிரகமும் வரும்.
இப்ப நீங்க நாலு.
எப்படி எடுத்தீங்க? எட்டு தான்.
இல்லை, நாலு வந்து பொருட்கள், பொருள் பொருள் பொருட்கள், அதாவது சாவின்றது பொருட்கள்.
அது டீட்டெயிலா அந்த டேபிள குடுத்துட்டீங்கன்னா நம்ம அதுல பாத்துக்கலாங்க ஐயா.
ஆ, அதெல்லாம் இருக்குது. ஓகே, அது வந்து அது பார்க்கலாம். அது வேணும்னா நான் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நிறைய வேலைகள் இருக்கிறதுனால.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. இல்ல இவ்வளவு தூரம் நீங்க உங்க டைம் ஒதுக்கி நம்ம இது ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய பேத்துக்கு நம்ம இப்போ என்னத்த வாரி கட்டிட்டு போக போறோம், இதை கொடுத்துட்டோம்னாக்கா.
இல்லை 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 அதாவது
நான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கொஞ்சம் ஆராய்ச்சி ரொம்ப பண்ணுவேன்.
இல்லை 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 இதெல்லாம் இருக்குமா. உங்களுக்கு என்ன வேணுன்றதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன், அவ்வளோதான். ஒன்றும் ஏன்னா என்ன வேணுன்றது தெரிஞ்சால் தான் நான் பண்ண முடியும்.
சரி.
எனக்கு தெரியாது.
ஐயோ,
அதுக்கு தான் இப்போ வந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா, பிரசன்னத்தில் சில பொருள்கள், சில ஆட்கள், இதுக்கெல்லாம் வந்து எந்த பாவத்தை பார்க்குறதுன்றது தெரியணும் உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
அதுதான் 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 வந்து பா அது அது என்னென்னா, அது வந்து இந்த இப்போ அதனோட பேர் என்னென்னா பாவ கிரக காரகத்துவங்கள், கிரக காரகத்துவங்கள்.
ஆமா.
இதில் வந்து கொஞ்சமானதும் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தான் கொடுத்துருப்பாங்க, முதல்ல படிச்சுங்க இதை அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கையில் பலன் வந்து ஜோதிடர் இருந்து பலன் சொல்லும்போது நிறைய விஷயங்கள் வரும். அப்போ நம்மளுக்கு தெரியாது. அதுக்கு தனியாக வேறு ஒரு புக்கில் இருக்குது. பட் ஆனால் அந்த புக்கு இப்போ என்கிட்ட இல்லை. அது நான் வேறு ஊரில் இருக்கேன். நான் இப்போது நான் பெங்களூரில் இருக்கேன். அது நான் என் ஊருக்கு போனதுக்கப்புறம் எடுத்து,
இல்ல நீங்க வெளியில வாங்குறப்பல இருக்கா அந்த புக்கு எதுவும்?
இல்லை இருக்கும், அது நான் பார்த்து தான் சொல்லணும். அந்த புக்கு பேர் என்னன்றதை பார்த்து தான் சொல்ல முடியும் நான். ஏன்னா
ஆனா இதுல வந்து அந்த இந்த மாதிரி டக்குன்னு கேள்வி கேட்கறவங்களுக்கு இந்த நம்பரை வச்சு நம்ம எடுத்துடலாம்.
ஆ நம்பரை வச்சு எடுத்துடலாம். இதில் முக்கியமானது நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, அந்த கிரக பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், இது ரெண்டுமே அது ரெண்டுமே தெரியணும்.
அது எந்த நம்பர்ல எடுக்கணும், என்ன
பாவ காரகத்தில் அதை பார்த்தோம்னா தெரியும் பொருள் காணாமல் போன பொருட்களில்.
வந்து இதெல்லாம்
பட் எனக்கு தெரிஞ்ச பொருட்கள்னாலே நாலாம் பாவம் தான் சொல்லுவாங்க. வீடு, வாகனம், வீடு வாகனம், சொத்து, இதெல்லாம் அது.
நம்ம உயிர் உள்ளவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி
ஆ உயிரில்னா ஆமாம் ஆமாம், அது வந்து கரெக்டாக போயிடணும். அந்த அந்த பர்டிகுலர் பாவத்துக்கு போகணும். ஆமாம் ஆமாம் ஆமாம், அதனோட இதுக்கு போயிடணும், அதனோட காரகத்துக்கு போயிடணும், அதனோட பாவத்துக்கு போயிடணும். கிரகத்துலேயும் இருக்குது. ச தந்தைனா சூரியன், தாயினா சந்திரன், அந்த மாதிரி.
ஆஹ் சந்திரன்
சேய்னா செவ்வாய்னா மகன்னு கூட எடுத்துக்கலாம், சுக்கிரன்னா மகள்னு எடுத்துக்கலாம், அந்த மாதிரி.
மகன். அதுதான் அதுதான் இந்த டேபிள் இருந்துச்சுன்னா இவங்க கேள்வி கேட்கும்போது இதை வச்சு நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பரவாயில்ல, உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க சூப்பரா சொல்லி கொடுத்துறாங்க. நான் தேவராஜ் போட்ட நோட்ஸ் எல்லாம் பார்த்திருக்கேன், பாஸ்கரா ஜோதிடத்துல எல்லா நோட்ஸும் நான் பார்த்திருக்கேன். ஆனா அவங்க வந்து அந்த இதை மட்டும் அஹ், மூலத்தை மட்டும் லாக் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து இது அவங்களோட. ஆனா அன்- அன்னைக்கு நான் தான் உங்களை அந்த ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டேன். நீங்க வந்து இது வந்து அவங்க அவங்க பேரெல்லாம் வருது, நம்ம பிளே ஸ்டோர்ல போய் அந்த ஆப்பை ஓபன் பண்ணிட்டோம்னாக்கா அது அவங்க பேர் உள்ளது வந்து பேருன்னு வருது அப்படின்ட்டு நான் தான் கேட்டேன்.
இல்லை இல்லை, அதுதான் இவன் என்ன பண்ணியிருக்கான். ஓகே, அதில் வந்து அந்த அந்த கேபி ஸ்டெல்லர் தானே கேட்குறீங்க.
ஆமாங்க.
அந்த கேபி ஸ்டெல்லரும் ஃப்ரீ தான், ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். அதில் எல்லாத்தையும் போட்டான்.
ஆ, ஆங்கிலத்துல வரும், இந்தால வந்து நம்ம ஆ சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க பாருங்க நேரத்தை. எனக்கு நான் இது அவர்கிட்ட படிச்சு ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. நூ இருபத்தி ஒன்று ஏதோ படித்தேன் சுப்புராமன் சொல்லிட்டு. அவரும் அவர் ரொம்ப யூடியூப்ல ரொம்ப போட மாட்டாரு. அவரு இந்த எல்டி ஐயா கிட்டலாம்.